கோவையில் அதிகரிக்கும் போதைப் பொருட்களை தடுக்கும் விதமாக காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். காந்திபுரம் அடையார் ஆனந்தபவன் பின்புறம் உள்ள என் ஜி என் வீதியில் நேற்று இரவு வந்த சொகுசு காரில் மது போதையில் வந்த நபர்களின் காரை மறித்த காவல்துறையினர் காரை காவல் நிலையத்திற்கு எடுத்து செல்வதாக கூறி அவர்களை கீழே இறக்கியுள்ளனர். மேலும் அவர்களிடம் நீங்கள் இந்த நிலைமையில் காரை ஓட்டினால் யாரையாவது முட்டி சாக வைக்கிறதுக்கா என்று கேள்வி எழுப்பி பின்னர் அவர்களை ஆட்டோவில் செல்ல கூறியுள்ளார். காரில் இருந்து இறங்கும்போது காருக்குள் மது பாட்டில்களும் இருந்தன. காரை முழுவதும் சோதனையிட கூறிய உதவி ஆய்வாளர் பிறகு அவர்கள் பணத்தை காணவில்லை என கூறுவார்கள் என்பதால் வீடியோ எடுத்துக் கொள்ளுமாறு கூறியுள்ளார். இதனை அப்பகுதியில் இருந்தவர்கள் செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளனர். அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்து காவல்துறையினரிடம் கேட்கும்போது அவர்களின் நேற்று இரவு அனுப்பி வைத்ததாகவும் ஆனால் வழக்கு பதிவு எதுவும் செய்யவில்லை என்றும் தெரிவித்தனர். சாதாரண நபர்கள் இதுபோன்று மதுபோதையில் வாகனங்கள் ஓட்டினால் தக்க நடவடிக்கை எடுக்கும் காவல்துறையினர் இவர்கள் கட்சி கொடியுடன் வந்ததாலும் கட்சி பிரமுகர்களாக இருப்பதாலும் வழக்கு பதிவு எதுவும் செய்யவில்லையா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
டிரைவர்ஸ் இருக்காங்க. வேணாம் வேணாம், அவங்க வாங்க.
இது தமிழ் தமிழ்நாடு வாட்டர்
பேக் நீங்க எடுத்துக்கங்க. நோ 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 நோ, அப்படிலாம் அலோவ் பண்ண முடியாது. தயவுசெய்து வந்துருங்க. இந்த பேக் எடுத்துருங்க, கீ இருந்தா எடுத்துருங்க.
பாரு, நேரம் கீ ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
நீங்க இந்த போயிட்டு இந்த நிலைமையில போய் யாரையாவது முட்டி சாவடிக்குதுக்கா?
சார் நான்
நீங்க ஒன்றும் பண்ண வேணாம் சார், கிளம்புங்க சார்.
சார் கீ வேணுங்க சார்.
கெஞ்சி சார், இந்த மாதிரி கெஞ்சி
கீ பாக்கெட் சென்டரில் பாரு.
டீ பேக்கெட் பாருங்க.
கீ பாக்கெட்ல இருக்கு. சார், பாக்கெட்ல இருக்கு சார். சார், கீ கீ இருக்கு.
ரைட் விட்டுரு சார், வண்டி கொண்டு ஸ்டேஷனில் போடு.
எஸ்கேப் கூட வந்தார்ல.
ஆட்டோ பிடிச்சி சார், ஆட்டோவில் போங்க. வாங்க வாங்க சார். ஆட்டோ வாங்க. ஓ
ஆட்டோ
வீடியோ ரெக்கார்ட் பண்ண எல்லாத்தையும். நாளைக்கு உள்ள பத்து லட்ச ரூபா பணம் வச்சிருந்தேன், எஸ்ஐ எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இருக்கு என்ன இருக்குன்னு பாருப்பா, லைட் அடிப்பா, வீடியோ ரெக்கார்ட் பண்ணு. ஃபிளாஷ் அடிங்க யாராவது ஒருத்தர்.
சார், முத்தூட் ஃபைனான்ஸ் யாரை பார்க்க வந்தீங்க?
ஏங்க, முத்தூட் ஃபைனான்ஸு என் ஃப்ரெண்டு
அவரு.
ரேஷன் வந்துருக்காங்க, சரிங்களா? ரேஷன் இந்தியன் ஏர்போர்ட் ஆபீசர் அவரோட ஃப்ரெண்டை வர சொன்னாரு. வர சொல்லும் போது
யார் வர
சார், என் ஃப்ரெண்டு சார்.
அவரு இருந்துட்டு
நாங்கள் வந்து ரெண்டு பேரும் வந்தோம்.
இல்லை சார், நீங்கள் ஃப்ரெண்டாக இருங்க சார். இங்கே என்ன பர்பஸ் பண்ணி வந்தீங்க?
அவர் மணக்குள பண்ணிட்டு வர வரணுன்னாரு, வந்து நின்னோம்.
மணப்புறமா முத்தூட்டு முத்தூட்டுங்கிறீங்க, மணப்புறம் மாற்றி மாற்றி சொல்றீங்க.
இது வேறு என்ன இது?
சார், இது முத்தூட்டு சார், அது மணப்புறம் அங்கே இருக்கு சார்.
ஆமாம், அவர் கூப்பிட்டாரு, நாங்கள் வந்து நின்றுக்கிறோம். அவர் போய் பேசிட்டு வரேன்னாரு, உட்காந்து.
யார் சார் வர சொன்னாங்க?
இல்ல, இல்ல, இருக்குங்க தம்பி. எதுக்காக வந்து
சார், யார் வர சொன்னாங்க? வர சொல்லுங்க சார்.
சார், அவருக்கு தான் சார் தெரியும். நான் உள்ளே உட்காந்துக்கிறேன்.
சரி, பப்ளிக் அவர் யார் தேவையில்லாம வீடியோ எடுத்துக்கிறாரு?
சார், யார் வர சொன்னாங்க சார்? வர சொல்லுங்க சார்.
அவரை வீடியோ எடுக்கலாமா நம்ம?
சார், வீடியோ யாரும் எடுக்காதீங்க சார்.
இல்ல, அவர் எடுக்கலாமா?
சார், நான் சொல்ல கேளுங்க சார்.
இல்ல, நான் எடுக்கிறேன்.
சார், நீங்கள் எடுங்க, வீடியோ எடுங்க. என்ன ஆச்சுன்னு கேள்வி பதில் சொல்லுங்க சார்.
ஏங்க சார், யாரை எடுத்து சார் நீங்க முதல்ல சொல்லுங்க.
முத்து
ரவிச்சந்திரன் போன் அடிங்க. ரவிச்சந்திரன் அடிங்க. ஞாபகம் அடிக்க அவர்கிட்ட சொல்லி இந்த பக்கம் வர வேணாம்னு சொல்ல சொல்லுங்க. ஆ, வண்டி வந்து
சார், இங்கே முத்தூர் பின்ன யாரை பார்க்க வந்தீங்க?
ஏங்க, முத்து பைனான்ஸ்ல என் ஃப்ரெண்டு அவர் வந்து ஏர்போர்ட் இருக்காரு, சரிங்களா?
சரிங்க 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 சார்.
ஏர்போர்ட் இருக்காரு, இந்தியன் ஏர்போர்ட் ஆபீசர். அவரோட ஃப்ரெண்டை வர சொன்னாரு. வர
யார் வர
சார்,
சொல்லும் போது அவர்
சொன்னாங்க?
என் ஃப்ரெண்டு சார்.
இருந்துட்டு
நாங்கள் வந்து ரெண்டு பேரும் வந்தோம்.
இல்லை சார், நீங்கள் ஃப்ரெண்டாக இருங்க சார். இங்கே என்ன பர்பஸ் பண்ணி வந்தீங்க?
அவர் மணக்குள பண்ணிட்டு வர வரணுன்னாரு, வந்து நின்னோம்.
மணப்புறமா முத்தூட்டை ஒரு முத்தூட்டுங்கிறாங்க, மணப்புறங்கிறீங்க, மாற்றி மாற்றி சொல்றீங்க.
தண்டனை கூப்பிடுங்க.
இது வேற என்ன இது?
சார், இது முத்தூட்டு சார், அது மணப்புறம் அங்கே இருக்கு சார்.
தண்டனை தெரியுமா?
சார்.
அவர் கூப்பிட்டாரு, நாங்கள் வந்து நின்றுக்கிறோம்.
ம்
அவர் போய் பேசிட்டு வரேன்னாரு.
யார் சார் இருக்கா?
எதுக்காக வந்து யாரும் போலீங்க சார்.
வர சொல்லுங்க சார்.
இருக்குங்க தம்பி, எதுக்காக வந்து
சார், யார் வர சொன்னாங்க? வர சொல்லுங்க சார்.
சார், அவருக்கு தான் சார் தெரியும். நான் உள்ளே உட்காந்துக்கிறேன்.
சரி, பப்ளிக் அவர் யார் தேவையில்லாம வீடியோ எடுத்துக்கிறாரு?
சார், யார் வர சொன்னாங்க சார்? வர சொல்லுங்க சார்.
அவரை வீடியோ எடுக்கலாமா நம்ம?
சார், வீடியோ யாரும் எடுக்காதீங்க சார்.
நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.